Hi, 5 minutes with Dr. Sathya. இன்னைக்கு வட்டங்கள் 3. இந்த உலகத்தில் உள்ள உங்களை சுற்றி உள்ள ஜனங்கள் எல்லாரையுமே 3 பிரிவுகளாக பிரிக்கலாம். அதனால தான் 3 வட்டங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இந்த 3 வட்டத்தில் வருகிற அந்த மக்களையும் நீங்கள் நேசிக்க வேண்டும், அவர்களிடத்தில் அன்பு காட்ட வேண்டும். இப்போ முதல்ல ஒரு சின்ன வட்டம் எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்த சைஸ் ஒரு பெரிய வட்டம், அதுக்கு அடுத்தது இன்னொரு பெரிய சைஸ். அப்போ 3 வேற வேற சைஸ், 3 circles, concentric circles. சரியா? இப்போ இந்த முதல் வட்டத்துக்குள்ள யார் வருவாங்க அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், உங்களுடைய மனைவி, கணவன், அப்பா, அம்மா, மாமனார், மாமியார், உங்க பிள்ளைங்க, உங்க நாத்தனார், மைத்துனர், இப்படி இவங்க எல்லாருமே இந்த வட்டத்துக்குள்ள வந்துருவாங்க. ஃபேமிலி. இவங்களை நீங்க நேசிக்கணும். இவங்க என் குடும்பத்தினர் தானே, இவங்களை நேசிக்கிறதுல என்ன பிரச்சனை? ஏன்னா ரத்த சம்பந்தம் பார்த்தீங்களா, நேசிச்சிருவீங்க. ஆனாலும் அங்கேயும் பிரச்சனைகள் வரலாம், அங்கேயும் சண்டைகள் குழப்பங்கள் வரலாம். ஏன்னா ரொம்ப பக்கத்துல இருக்கிறவங்க தப்பு செய்யும்போது அது ரொம்ப பூதாகரமா தெரியும் பார்த்தீங்களா. அப்ப அந்த அன்பு குறைந்து போகும். ஆனாலும் அவர்களை நேசிக்க வேண்டும். சிலவங்க கடவுளை ரொம்ப நேசிக்கிறேன்னு சொல்லுவாங்க, ஆனா கூட இருக்கிற அண்ணனை, அக்காவை, அம்மாவை, அப்பாவை நேசிக்கிறாங்களான்னு கேட்டா இல்லை. அப்போ அவங்கள பத்தி பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு பாருங்க. 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். என்ன ஒரு ஸ்ட்ராங் வேர்ட் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு இல்லையா? அடுத்து பாருங்க, தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? நல்ல கொஸ்டின் தான் இல்லையா? ஏன்னா பெற்றோரை நேசிக்கிறவங்க அவங்களுடைய வயசான காலத்துல கொண்டு ஓல்டேஜ் ஹோம்ல விடுவாங்களா? ஆனா விடுறாங்கல்ல. ஏன்? அன்பு இல்லாததுனால. விவாகரத்துகள் ஏன் கூடிக்கொண்டே இருக்குது? ஏன்னு கேள்வி கேட்டா அன்பு இல்லாமல் இருப்பது தான் அப்படின்ற பதில தான் நம்ம சொல்ல முடியும். ஒரு தாய் வயிற்றுல பிறந்த அண்ணன் தம்பி இவங்கெல்லாம் சொத்துக்காக சண்டை போட்டு அடிதடி போய் கோர்ட்டு வரைக்கும் போறாங்களே, ஏன்? அன்பு இல்லாததுனால தான். உங்களுடைய இன்னர் சர்க்கிள்ல இருக்கிற உங்களுடைய குடும்பத்தினரை நீங்கள் நேசிக்க வேண்டும். அடுத்தது இந்த ரெண்டாவது சர்க்கிள். இதுல யாரெல்லாம் வந்துருவாங்கன்னா, உங்க கூட வேலை பார்க்குறவங்க, உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, உங்களுடைய தூரத்து சொந்தக்காரங்க, நீங்க படிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்க கூட படிக்கிறவங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இதுல வந்துருவாங்க. அப்போ அவங்களையும் நீங்க நேசிக்கணும். அப்போ அவங்கக்கிட்ட எப்படி உங்க அன்பை காட்டுவீங்க? அன்பா பேசுங்க, அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா ஹெல்ப் பண்ணுங்க, அவங்க கூட சண்டை போடாதீங்க, அவங்கள ஏமாத்தாதீங்க.
அடுத்தது இந்த மூன்றாவது சர்க்கிள். இதில் யார் வந்துருவாங்க தெரியுமா? உங்களுக்கு சிலரை பிடிக்கவே பிடிக்காது, அவங்களுடைய பிஹேவியர் உங்களுக்கு பிடிக்காது, அவங்க பேசுகிற விதம் உங்களுக்கு பிடிக்காது, என்ன இப்படி இன்டீசெண்டாக பேசுகிறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. அவங்க பக்கத்தில் உட்கார கூட உங்களுக்கு பிடிக்காது. அப்படியும் சிலர் இருக்கிறாங்க இல்லையா? உங்களுக்கு யோசிச்சு பாருங்க. இவங்க உங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தராக இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் ஒருத்தராக இருக்கலாம், உங்கள் கூட வேலை பார்க்குறதுல ஒருத்தராக இருக்கலாம், இல்லை உங்களுடைய அண்டை அயலத்தார் இருப்பாங்கல்ல அதில் ஒருத்தராக இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்டவர்களையும் நீங்கள் நேசிக்க வேண்டும் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். கடைசியாக இந்த மூன்றாவது சர்க்கிளுக்கு வெளியே கொஞ்சம் இடம் இருக்கு பார்த்தீங்களா, அதுலேயும் ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. அது யாரு தெரியுமா? உங்களுடைய சத்துருக்கள், உங்களுக்கு துரோகம் பண்ணினவங்க, உங்க முதுகுல குத்துனவங்க, உங்களை பத்தி தப்பு தப்பா பேசினவங்க, உங்களுக்கு நிறைய நஷ்டம் உண்டாக்குனவங்க, உங்க கூட சண்டை போட்டவங்க, இப்படிப்பட்ட சிலர் இருக்கிறாங்கல்ல, சத்துருக்கள், எனிமீஸ். அவங்க இந்த மூன்றாவது சர்க்கிளுக்கு வெளியே இருக்கிறாங்க. ஆனால் அவங்களையும் நேசிக்கணும். ஐயோ, இவங்களெல்லாம் எப்படி நேசிக்கிறதுன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்லியிருக்கிறாரு, அவங்களையும் நேசிக்கணும். ஜீசஸ் கிரைஸ்டுடைய அந்த ஃபேமஸ் மலை பிரசங்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அவர் சொல்லியிருக்கிறாரு, மத்தேயு 5ஆம் அதிகாரம் 44வது வசனத்தில், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். ஐயோ, அவரு கடவுள், அவர் ஈஸியா சொல்லிட்டு போயிட்டார் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இயேசுவை பின்பற்றினதுனால முதல் இரத்த சாட்சியாக மரித்த ஸ்டீஃபன், அவரை கல்லெறிஞ்சி கொல்றாங்க. கல்லெறிஞ்சி கொண்டு இருக்கும்போது அந்த வேதனையின் மத்தியில உயிர் போறதுக்கு முன்னாடி அவர் என்ன தெரியுமா செஞ்சார்? முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதிரும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக ஜெபிக்கிறார். ஏன் அப்படி ஜெபிக்க முடிஞ்சிச்சு? அவங்கள நேசித்ததுனால. அப்ப நம்மளாலேயும் முடியும். அப்ப இதை நம்ம இன்னைக்கு நம்ம கத்துக்கிட்டதை இன்னைக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாமா இனிமேட்டு நம்ம வாழ்க்கையில? Love your inner circle, love the second circle, love the third circle, love those people who are outside your third circle. Try பண்ணி தான் பாருங்களேன், நிச்சயமாகவே உங்க வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். God bless you. Hi friends, இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்துச்சுன்னா, உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. எவ்வளோ பேருக்கு முடியுமோ அவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணுறது மட்டும் இல்லை, இந்த சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. God bless you.